ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்து காலையிலேயே சுண்டல் ஊற போட்டு போயிருந்தேன். இன்றைக்கி சுண்டல் காரக்குழம்புன்னு சொல்லியிருந்தீங்களா, சேர்த்தியே நான் சுண்டல் ஊற போட்டு போயிருந்தேன். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா சுண்டல் தான் தாளிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்டீங்க, என்ன பண்ணீங்கிறது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஹாய் மாமா, வந்தாச்சா?
ம்.
வந்துட்டீங்களா?
வந்தாச்சு.
இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன செய்ய போகிறோம் தெரியுமா மாமா?
தெரியாது.
இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் தெரியுங்களா?
ம்.
இன்னைக்கு சுண்டல் தாளிக்க போகிறேன். உங்களுக்கு பிடிக்குமா மாமா?
ரொம்ப பிடிக்கும்.
ஆ பிடிக்குமா
ம்.
மாமா? என்ன தண்ணி குடிக்கிறேன் அவசர அவசரமா, பசிக்குதா?
ம்.
ஆ பசிக்குதா?
பசிக்குது பசிக்குது.
இங்கே பாருங்க, ராய் சொல்லு.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டல் தாளிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வடச்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே எண்ணெய் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் சேர்த்தியாக சேர்த்திக்குவேன். எண்ணெய் சட்டி நல்லா காஞ்சதுனால எண்ணெய் சூப்பராக சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரமிளகாய், இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு பொரிஞ்சு வந்த பின்னாடி இதையும் போட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதான் சுண்டல் தாளிக்க போகிறேன். நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வணக்கிக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக வதங்கும் இல்லைங்களா, உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டால் கரையாது, சால்ட்டு போட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வணங்கிருச்சா? அதில் வந்து சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா காரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காரசாரமாக இருக்கும். நான் எப்போவுமே காரம், உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக தான் போடுவேன். நல்லா காரசாரமாக சாப்பிட்டா தான் எதாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். நான் எதுவுமே சப்புன்னு செய்யவே மாட்டேன். நீங்கள் இந்த மாதிரி மீடியமாக காரம் சாப்பிடுவீங்களா, நல்லா ஃபுல்லாக காரம் போட்டு சாப்பிடுவீங்களாங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சுண்டல் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது நாட்டு சுண்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா இருத்துட்டு பூரா சுண்டலையும் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சுண்டலையும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுக்கிறக்கு ஆள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நானே வீடியோ செல்ஃபி வீடியோவாக எடுத்துகிட்டே உங்களுக்கு நான் சமைச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வணக்கியாச்சு. நல்லா பாருங்கள் தாளிச்சாச்சு. அதில் வந்து தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ போடுறதாலும் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா போட வேண்டாம். நான் வந்து தேங்காய் பூ போடுவேன், எனக்கு அதான் பிடிக்கும். ஒரு சிலர் தேங்காய் பூ போட மாட்டாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் போட்டாச்சு. பார்த்தீங்களா, தேங்காய் பூ போட்டு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஈவினிங் டீ எல்லாம் குடிச்சாச்சா? நைட்டுக்கு என்ன டிஃபனு, என்ன டிஃபன் செய்ய போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா இன்னும் என்ன பண்ணுறதுனே முடிவாகலை ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் என் பையன் வந்துடுவான், அவங்ககிட்ட கேட்கணும். எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் பிடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்டுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யணும். நீங்கள் என்ன உங்கள் ஃபேமிலியில் செய்ய சொன்னாங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சது இன்றைக்கி செய்ய போகிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு. சுண்டல் தாளிச்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.